நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் எனக்கு தெரியாது சார், இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை எனக்கே இப்போ தான் சொன்னாங்க, எல்லாமே கடகடன்னு நடந்துட்டு இருக்கு, அதனால் நீ எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். அப்போ சுரேஷ் சந்திரா சார் இவர்கிட்ட சொன்னதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. நான் சுரேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணேன், என்ன சார் சார் இப்படி சொன்னார்? ஆமாம், ராகுல் சார் வந்து ஃபோன் பண்ணார், இல்லை எனக்கு வந்து இந்த படம் நல்லா போயிட்டுருக்கு, நான் நினச்சதை விட நல்லா வந்துட்டுருக்கு, நீங்கள் யோசிக்கவே வேணாம், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாக எனக்கு சொன்னார். உண்மைதான், அது எனக்கு பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த அளவுக்கு இந்த படம் வந்து நின்னதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு டே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஷோ அங்கே யாரும் போகலை அப்படின்னா மறுநாள் நான் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. 100 ஷோ இல்லை 200 ஷோ போட்டாலும் ஒரு ஷோக்கு ஆள் போகலை அப்படின்னா அந்த தேட்டரில் ஷோ இருக்காது, மறுநாள் வேஸ்ட்டு தான். ஆனால் இன்றைக்கி நாலாவது நாளும் எனக்கு வந்து நாங்கள் தேட்டர் விசிட் போனப்பையும் சரி, இப்போது இங்கே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட மதுரையிலேருந்து கோகுலம் தேட்டர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஆனால் 70 பேர் பார்த்துட்டு இருக்கோன்னே, படம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி நிறைய மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் தான் எனக்கு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், பெருசாக போகும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு படம். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் போகும்போதுமே சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் தான் நிறைய விஷயங்கள் ஹவுஸ்ஃபுல்லு, 80% ஆக்குபை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. முக்கியமாக வந்து சொல்லணும்னா மதுரையில் ரேடியம் சினிமா, அந்த ஓனர் ஃபோன் பண்ணி, அந்த மேனேஜர் எனக்கு தெரியும் ஆல்ரெடி, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி மேட்டர் சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி அவரே பேசணும்னு சொல்லி பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, கூட வந்த 2-3 படம் ஷோவே கேன்சலு, ஆனால் உங்கள் படம் 140 சீட்டு இப்போ போயிருக்கு, டிக்கெட் போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவை எடுத்தோம், இல்லை நம்ம போய் ஸ்ட்ரைட்டாக விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு. கேபிள் சங்கர் சார் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் அந்த சப்போர்ட் எனக்கு ஓப்பனிங் கொடுத்ததுனால மட்டும்தான் மக்கள்கிட்ட அதை போய் சேர்ந்துருக்கு. அவங்க பார்க்கணுன்னு முதல்ல உள்ளே வந்திருக்காங்க, பார்த்தது பிடிச்சிருக்கு, அவங்க எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க, திரும்ப திரும்ப ஆல் ரிப்பீட் வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். நேற்று இந்த நாசர் சார் சொன்னதுக்கப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார், இந்த மாதிரி நாளைக்கு மீட்டிங் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரியாது மாதிரி வெளியில் தெரிஞ்சிருது, அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல.
அவர் கேட்டுட்டு என்ன 4 நாள் அப்படியே திடீர்னு அப்படின்னாரு. நல்லா நடந்திருக்கு, அதனால thanks சொல்கிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னோன்னே என்னமோ நீ ஏன் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. நான் தான் தேட்டருக்கு போன எல்லா விஷயத்தையும் எடுத்து ஏவியா போட்டேன். தப்பாக நினச்சிக்க வேணாம், அதனால ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன் நான் உங்களை, அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன் உங்களை. அதுக்காக தான் அந்த ஏவி போட்டது. இப்படி நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணங்களும் ஓட்டங்களும் இருக்கும், இது எதுக்கு இது எதுக்குன்னு. ஆனால் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம ஆடியோ லான்ச்சு வைக்கிறதுக்கு காரணமும் ஒரு ப்ரொமோஷனுக்காக தான். ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதும் வெளியில் வருது, அப்போ எல்லாரும் போய் சேரணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு. முதல் வாரம் ஆரம்பித்தோம், ஆடியோ லான்ச்லேருந்து ப்ரொமோஷன் பண்ணோம், படத்துக்கு தேட்டருக்கு ஆளுங்க எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க, படம் பார்த்துருக்காங்க. அடுத்த வாரமும் இது கண்டினியூ ஆகணும். அங்கே போய் சேரணும்னா திரும்பவும் உங்ககிட்ட இருந்து தான் நான் ஆரம்பிக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது இல்லையா? உங்ககிட்ட தான் வரணும் நான், நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த படத்தை இப்போ எப்படி கொண்டு போய் முதல் வாரம் சேர்த்தீங்களோ அதே மாதிரி அடுத்து வர்ற வாரத்துக்கும் நீங்கள் தான் கொண்டு போய் இதை மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு அதை சப்போர்ட் பண்ணுங்கள். படம் உண்மையிலேயே நல்லா இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அமோகம் ஸ்டுடியோஸ் சுபாஷினி மேம்க்கு ரொம்ப நன்றி. அவங்கள எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண விஜய் சாருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் சார் தான். ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் விட்டுட்டு அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோட விஷயம் அதான் சொல்றேன், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெருசாக கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி இன்னைக்கு வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். அப்புறம் என்னோட team total cost and crew எல்லாருமே, ஏன்னா இவங்க யாரில் யாராவது ஒரு ஆள் சொதப்புனா கூட எனக்கு ரொம்ப வீக் ஆயிரும். எல்லாருமே எப்படி சொல்றது, ஊர் பக்கம் சொல்லுவாங்க ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி ரெண்டு ஒன்றா ஒன்றாதான்ப்பா வண்டி போய் சேரும்னு. அது மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒன்றா ஒரே மாதிரி ஓடணும். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நின்றுருக்கோம். நிச்சயமா அடுத்து சக்ஸஸ் மீட்ல உங்களை சந்திப்பேன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் எல்லாரும் அந்த சப்போர்ட் கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.